Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது, சர்ப்ரைஸ் என்னென்ன இருக்குங்கிறத டீட்டெயில்டாக நமது ராசிக்கு மட்டும்தான் பிரத்யேகமாக தனித்துவமாக பார்க்க போகிறோம் ராசி பலன்களை. ஸோ இதனால உங்களுக்கும் பெனிஃபிட் இருக்குங்க. முழு பலன்களை பெறுவதற்கு முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை பாருங்க. நமது சேனலோட எப்போதுமே இணைந்திருக்க வேண்டியது ரொம்ப அவசியங்க. அதனால இப்பவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டுருங்க. வாங்க இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்றைய தினம் பிப்ரவரி மாதம் பதிமூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க செவ்வாய்க்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மாசி மாதம் முதல் நாள். இன்றைய தினம் தமிழ் மாத பிறப்புங்க. இன்னைக்கு வளர்பிறை சதுர்த்தி தினமாக கொண்டாடப்படுகிறதுங்க. சதுர்த்தி விரதம் இருக்கும் வழக்கமுடையவர்கள் விரதம் இருந்து விநாயகர் வழிபடுவது சிறப்புங்க. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது மீனராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ராசியிலேயே ராகு மற்றும் சந்திரன் ஆகிய இரண்டு கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி சந்திர பகவான் ராசியில் இருக்கிறாங்க. ஐந்து கொடியவன் ராசியில் இருப்பது நல்ல அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தரும். ஸோ இந்த மாதிரி கிரக அமைப்புகள் தவிர பதினோராம் இடத்துல செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கையும் பன்னிரெண்டாம் இடத்துல புதன் சூரியன் சனியும் இணைந்து காணப்படுகிறார்கள். ஸோ சூப்பரான இந்த மாதிரி கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது மீனராசி என்பர்களுக்கு மிக மிக மகிழ்ச்சியான வகையில அதிர்ஷ்டகரமான ஒரு நாள்னு சொல்லலாங்க. இன்னைக்கு எப்படி உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் வரும்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய சிறப்பான செயல்பாடுகள் மூலமாக தாங்க அதிர்ஷ்டங்கள் வரும். எனவே இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிறைய காரியங்கள் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் காரணமாக நல்ல வெற்றிகளை பெற்று உங்களுக்கு சந்தோஷத்தை உருவாக்க காத்திருக்குங்க. ஸோ நல்ல நேரம் இது, இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் ஆசைப்பட்ட புதிய பொருட்களை இன்றைய தினம் வாங்க முடியுங்க. குறிப்பாக அசையா சொத்துக்கள் வாங்க முடியும். புதிதாக வீடு வாங்கணுங்கிறது ஒரு கனவாக நீங்கள் வச்சிருந்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி கனவுகள் நிஜமாகக்கூடிய நல்ல தருணங்கள், அது குறித்த நல்ல செய்திகள் இன்னைக்கு உங்களுக்கு காது குளிரக்கூடிய வகையில உங்களுக்கு வந்து சேரக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. வீடு மட்டுமல்ல, புதிதாக ஏதாவது வீ நிலம், தோட்டம் போன்ற ஏதாவது ஒரு அசைய சொத்துக்களை வாங்குவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு வலுவாக காணப்படுகிறதுங்க. அதனால் உங்களுக்கு சந்தோஷம் கண்டிப்பாக அதிகரிக்கும். கொடுக்க வேண்டிய கடன்கள் எல்லாமே நீங்கள் கொடு சிறப்பாக கொடுத்து முடிப்பீங்க. உங்களுக்கு வர வேண்டிய பழைய பாக்கிகளும் வசூலாகும். அதனால தன வரவுகள் மேம்படக்கூடிய நல்ல நாள்கள் இன்றைய தினம். மனசுல ஆன்மீ ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள், இறை வழிபாடுகள் சார்ந்த விஷயங்கள்லாம் இன்னைக்கு உங்களுக்கு நிறைந்து காணப்படும். பக்தி நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு நீங்க அமைப்பெறுவீங்க. உங்களுக்கு தேவையான உதவிகளை வழங்குவதற்கு உங்களது நண்பர்கள் காத்திருக்காங்க. நண்பர்கள் வழியில் உங்களுக்கு பரிபூர்ணமான ஒத்துழைப்பு கிடைக்கும் போது அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அலுவலக பணியில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் உங்கள் மீது தேவையில்லாத சின்ன சின்ன விமர்சனங்கள் ஏற்படலாங்க. ஆனால் அதுக்காக நீங்க கவலைப்பட தேவையில்லைங்க. அந்த விமர்சனங்கள் எல்லாமே தானாக நீங்கிவிடக்கூடிய யோகமும் இன்னைக்கு சூப்பராக இருக்கு நண்பர்களே. நீங்கள் செய்ய வேண்டியது என்னன்னா கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது ரொம்ப அவசியம். சில விஷயங்களை முன்கோபத்தோடு நீங்கள் செயல்படுறதுனால உங்களுக்கு தான் நஷ்டமாகுங்கிறத நீங்க புரிந்து செயல்படணும். ஸோ கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. தியானம், யோகா போன்றவற்றை செய்து எப்படியாவது உங்க கோபத்தை வந்து ஓரளவு கண்ட்ரோலாக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இன்றைய நாள் மிக மிக இனிமையான ஒரு நாளாக அமையும் நண்பர்களே. நீங்கள் புதுசு புதுசாக நிறைய இடங்களுக்கு இன்னைக்கு சுற்றி பார்க்கறதுக்கான வாய்ப்புகளை நீங்கள் நீங்கள் பெறுவீங்க. எனவே புதுவிதமான டூர் போகிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. அது உங்களுக்கு பிஸ்னஸ் ரீதியாக இருக்கலாம், உங்க பர்சனல் வாழ்க்கை சம்பந்தமாக இருக்கலாம்.
இருந்தாலும் நீங்க புதிய இடங்களை சுற்றி பார்ப்பதற்கு இன்றைய தினம் வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குங்க. கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்கள்ல நீங்க ஈடுபடும் போது கொஞ்சம் விழிப்புணர்வாக செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஏன்னா அரசு காரியங்கள் ஈடுபடும் போது நீங்கள் சின்ன சின்ன தவறுகள் செய்தாலும் உங்களுக்கான சலுகைகள் கிடைக்கப்பெறாமல் போகலாம். அதனால கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு நீங்க வேலை செஞ்சீங்க அப்படின்னா சிறப்பான நல்ல நன்மைகளை நீங்க கண்டிப்பாக பெற முடியுங்க. அதுக்கு நீங்க யூட்டிலைஸ் பண்ணிக்கிறது உங்க கையில தான் இருக்கிறது. சின்ன சின்ன குழப்பமான சூழ்நிலையில நீங்க என்ன பண்ணணும்னா அனுபவம் வாய்ந்தவருடைய ஆலோசனை எப்படி நடந்து கொள்வது ரொம்ப ரொம்ப அவசியங்க. அலுவலக பணிகள்ல இன்னைக்கு ஒரு அளவு ஃப்ரீடம் இல்லாத சூழ்நிலை தான் உங்களுக்கு இருக்குங்க. இருந்தாலும் உங்க பணிகளை நீங்கள் மேற்கொண்டு சிறப்பாக உங்க பணிகளை முடிக்க முடியும். அதில் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஏன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய சுதந்திரம் வந்து சிலவற்றை வந்து சில கட்டுப்பாடுகளை உருவாக்கி தருவதற்கு உங்கள் உயரதிகாரிகள் அல்லது உங்கள் சக ஊழியர்கள் முயற்சி மேற்கொள்வாங்க. அதனால உத்தியோகத்தில் உங்களால் சுதந்திரமாக செயல்பட முடியாமல் போனாலும் நீங்க உங்க வழக்கமான காரியங்களை முடிங்க. எந்த விதமான தயக்கமும் அதில் காட்ட தேவையில்லைங்க. குடும்பத்துல செலவு அதிகமாகுது அப்படின்ட்டு நினைச்சு நீங்க கவலைப்படக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. இருந்தாலும் பண வரவுகள் உங்களுக்கு அதன் மூலமாக உருவாக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்க உருவாக்கி கொள்ள முடியும். அதுக்காக இன்னைக்கு நீங்க கொஞ்சம் முயற்சிகள் மேற்கொள்ளலாம். செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கிறதும் ரொம்ப அவசியங்க. ஏன்னா ஒரு ரூபாய் நீ செலவை நீங்க மிச்சப்படுத்தினீங்கன்னா அது ஒரு ரூபாய் நீங்க சம்பாதிக்கிறதா தான் அர்த்தம். ஸோ செலவுகளை முடிஞ்ச அளவுக்கு நீங்க பட்ஜெட் போட்டு செலவு பண்றது ரொம்ப அவசியங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க சில கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்ற முடியாமல் கொஞ்சம் மன வருத்தங்களை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. இருந்தாலும் நீங்கள் பொறுமையாக இருங்க. உங்களுடைய வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதற்கான சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு வந்து சேரும். இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில நீங்கள் சின்ன சின்ன சிக்கல்களை உங்க காதலருடனான உறவுகளை இன்னைக்கு நீங்க கிடைக்க பெறுவீங்க. இருந்தாலும் நீங்க கவலைப்பட தேவையில்லைங்க. உங்களுக்கான நல்ல நேரம் விரைவிலேயே வந்துவிடும். அதனால காதல்ல இன்னைக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை நினைத்து நீங்க கவலைப்பட வேண்டாங்க. உங்களுக்கும் உங்க காதலருக்கும் இடையில இருக்கக்கூடிய அந்த உறவை வந்து யாராலும் அசைக்க முடியாது. ஸோ அந்த மாதிரி அசைக்கிறதுக்கான மூன்றாம் நபர் தலையீடு இருந்தாலுமே நீங்க கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்கன்னா உணர்ச்சிகளை கட்டுப்பாடோடு நீங்க வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா சிறப்பாக காதல் விவகாரங்கள் இருக்கக்கூடிய சிக்கலை நீங்க வெளிவர முடியுங்க. அதனால நீங்க பொறுமையாக இருந்துங்க. நீங்களாக எந்த விதமான தவறான நடவடிக்கையும் நீங்க மேற்கொள்ளக்கூடாது. காதல் வாழ்க்கையில் இன்னைக்கு நிதானம் தேவை. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களோட நண்பர்கள்கிட்ட நீங்க ஏதாவது கடுமையாக நடந்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அதன் மூலமாக சில பிரச்சனைகள் கூட ஏற்படலாம். அதனால நண்பர்கள் கூட பழகும்போது ரொம்ப கடுமையாக இருக்கக்கூடாதுங்க. இன்றைய தினம் தொழில்நுட்பங்களை நீங்க சிறப்பாக ஹேண்டில் பண்றது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ சிறப்பாக தொழில்நுட்பங்களை ஹேண்டில் பண்ணும்போது உங்களுக்கு நிறைய பணம் சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகளை நீங்க உருவாக்கி கொள்ள முடியுங்க. சில சொந்த பந்தங்கள் வந்து உடல் நலம் குறைவாக இருக்காங்க அப்படின்னா அவர்களை போய் நீங்க பார்த்துட்டு ஆறுதல் விசாரிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. அந்த மாதிரி சூழ்நிலையில கூட சென்டிமெண்டலாக உங்க உணர்ச்சிகளை வந்து கட்டுப்பாடோடு வச்சுக்கிறது ரொம்ப முக்கியம். வேலை தேடக்கூடிய அன்பர்கள்லாம் இன்னைக்கு நல்ல வாய்ப்புகளை நீங்கள் வந்து வேலை தேடுவதற்காக இன்னைக்கு உருவாக்கி கொள்ள முடியுங்க. பயணங்கள் மூலமாக நல்ல பாசிட்டிவான ரிசல்ட் கிடைக்குங்கிறதுனால வேலை தேடும் இளைஞர்கள் இன்றைய தினம் எந்த விதமான இன்டர்வியூ மிஸ் பண்ணாமல் போய் அட்டன் பண்றது நல்லது நண்பர்களே. மேலும் இன்டர்வியூ அப்போ நீங்க கட்டுப்பாடாக இருந்து உங்க திறமைகளை வெளிப்படுத்துறதுல கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ண வேண்டும். இன்றைய தினம் மிகச்சிறப்பான ஒரு நல்ல நாளாக நீ அமைத்துக் கொள்ள முடியுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட அதிகமான நேரத்தை நீங்க செலவு பண்ண முடியுங்க. ஆனா அந்த மாதிரி நேரத்துல போதைப் பொருட்களை எடுத்துக்கொள்ளக்கூடாது நண்பர்களே. இதனால உங்க நேரம் வீணாவதை வந்து தவிர்க்க முடியும். இன்றைய தினம் பக்கத்து வீட்டுக்காரங்க கூட இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளை கூட உங்களால் சால்வ் பண்ணிக்க முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் ஆனா அவங்க பக்கத்து வீட்டுக்காரங்க முதற்கொண்டு சில பேர் வந்து திருமண வாழ்க்கையில உங்களுக்கும் உங்க வாழ்க்கை துணைக்கும் இடையில சில சண்டை மூட்டக்கூடிய வேலைகள்லாம் பார்ப்பாங்க.
அதனால நீங்க கொஞ்சம் விழிப்புணர்வாக இருக்கணுங்க. அதன் மூலமாக உங்களது இல்லற வாழ்க்கையை நீங்கள் சிறப்பாக பலமாக பராமரிக்க முடியும் நண்பர்களே. மூன்றாம் நபர் தலையீடுகளை உங்களுக்கும் உங்க வாழ்க்கை துணைக்கும் இடையில இன்னைக்கு அனுமதிக்காமல் இருக்கிறது நல்லதுங்க. இன்றைய தினம் மிக மிக மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. இன்றைய தினம் அதிர்ஷ்டகரமான ஒரு நாள். நிறைய காரியங்களை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. எல்லா விதமான கொடுக்கல் வாங்கலும் நீங்கள் சீராக நடத்தி கொள்ளக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க இன்றைய தினம். இன்றைய தினம் நீங்கள் புதிதாக சில அசைய சொத்துக்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உருவா உருவாகுது நண்பர்களே. குடும்பத்தில் மகிழ்ச்சியான தருணங்கள் வந்து சேரும். திருமண வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கிறதுனால நீங்கள் இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வெள் வெண்மை நிற பொருட்களை வந்து யார் யாரெல்லாம் உபயோகப்படுத்துறீங்களோ, வெண்மை நிற பொருட்களை விற்பனை செய்கிறீங்களோ, பால் போன்ற வெண்மை நிற பொருட்களை வைத்து வியாபாரம் செய்யக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு தனலாபம் அதிகமாக கிடைக்கக்கூடிய யோகமான ஒரு நாளுங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இந்த தினம் நீங்கள் ஒயிட் கலர் பயன்படுத்துங்க. வெள்ளை நிறம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமையுதுங்க. அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நம்பர் ஃபைவ் ஐந்தாம் நம்பரை பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது மீனராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுக்கு தேவையான ஒத்துழைப்புகளை தருவதற்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே காத்திருக்காங்க. அதனால நண்பர்களில் உங்களுக்கு பரிபூர்ணமான ஒத்துழைப்பு கிடைக்கும், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆசைப்பட்ட பொருட்களை வாங்கக்கூடிய சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். உதவிகள் நிறைந்த நாள். உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு உங்கள் மீது சின்ன சின்ன பழிகள், உங்கள் மீது விமர்சனங்கள் ஏற்பட்டாலும் அது எல்லாத்தையும் உங்களால் நீக்கிக் கொள்ள முடியுங்க. அதனால அலுவலக பணிகளை நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக வேலை செய்யுங்க நண்பர்களே. சிறந்த ஒரு நாள். முன்கோபத்தை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டீங்கன்னா இன்னைக்கு இன்னும் சிறப்பான நாளாக நீ மாற்றிக்கொள்ள முடியுங்க. ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் புதுவிதமான இடங்களுக்கெல்லாம் இங்கே போயிட்டு வரதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகுங்க. மனசுல இறை வழிபாடுகள், பக்தி நிறைந்த ஒரு நல்ல ஒரு சூழ்நிலை உங்களுக்கு இருக்கிறதுனால சந்தோஷம் உங்களுக்கு அதிகரிக்கும். இருந்தாலும் கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்களை அவசரப்படாமல் நிதானித்து முடிவெடுங்க. கொஞ்சம் விழிப்புணர்வோடு நடந்துக்கங்க. இன்றைய தினம் வெற்றிகள் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.